ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் தான் ஐப்பசி பௌர்ணமி. அதாவது சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? சோறு எந்த இடத்துல கிடைக்கிறதோ அந்த இடத்துல நம்மளுடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். இன்று சிவபெருமானின் மீது விழும் ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம் என்று சொல்லலாம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமானின் மீது அபிஷேகம் செய்யும் போதும் அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறதுன்னு சொல்லலாம். ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. சோறு கொண்ட இடமெல்லாம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு ஒரு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்முடைய வீட்டில் நாம் கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம், தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது நாளைய தினம் ஐப்பசி பௌர்ணமி. நாளை மாலை நிலவு உதயமாவதற்கு பின்பு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஒழுக்கு, அரைப்படி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்டாயம் நீங்கள் ஏதாவது ஒன்று வைத்திருப்பீர்கள். டம்ளரின் அரிசியை அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் இந்த அரிசியை அளக்கணும். இதுதான் வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். அந்த ஆளா கிலோ அல்லது படிகிலோ நிரப்ப பச்சரிசியை வைத்து விடுங்கள். அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடுங்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டை மாடியில் வைக்கலாம், அல்லது பால்கனியில் வைக்கலாம். அதாவது நிலவெளியில் அந்த நீங்கள் எந்த இடத்துல வேணுமென்றாலும் அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஜென்மத்திலையும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலா வெளிச்சத்திலேயே இருக்கட்டும். நீங்கள் அந்த வெட்ட வெளியிலேயே இருக்கலாம். நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூடையில் கலந்து விடுங்கள். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கும் பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கும் பஞ்சம் வராது அப்படின்னு சொல்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அந்த அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது ஒரு சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கும் 2 பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்து விடுங்கள். அன்ன அபிஷேகத்திற்கு வந்து சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைங்கரியம் வந்து செய்ய வேண்டும் என்றால் இதை வந்து நீங்கள் செய்து அன்னதானம் வந்து செய்யலாம்.
भगवान शिव का ये वीडियो कम्प्लीटली कॉपीराइट फ्री है और आप इसे जैसे चाहे अपने यूट्यूब वीडियो में यूज़ कर सकते हैं।
மக்களுக்கு வந்து செய்யும் சேவைதான் அந்த மகேசனுக்கு வந்து செய்யும் சேவை என்று சொல்வார்கள்.
इससे आपको कोई भी कॉपीराइट स्ट्राइक नहीं आएगी।
இல்லாதவர்களுக்கு வந்து சாப்பாட்டை நீங்கள் போடுங்கள், உங்களுக்கான வந்து சாப்பாட்டை அந்த ஈசன் வந்து நிச்சயம் கொடுப்பான்.
साथ ही आप हमें कमेंट करके ये भी बताइए कि आपको कैसा वीडियो चाहिए, ताकि हम वैसे वीडियो भी बना पाएँ।
இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் வந்து பயனுள்ளபடி அமையும் அப்படின்ற தகவலோடு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
और साथ ही आप हमारी चैनल को सब्सक्राइब।
இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.